பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜக RSS உடைய பல ஆண்டு கால திட்டம், அவங்களுடைய நூற்றாண்டு கால திட்டத்துல ஒண்ணுதான் வக்ஃபுடைய உரிமைகள் பறிக்கப்படணும் அப்படிங்கிறது. அந்த அவங்களுடைய பல ஆண்டு கால திட்டத்தை இன்னைக்கு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் அந்த மசோதா தாக்கல் பண்ணப்பட்டு 8 மணி நேரத்துக்கு விவாதத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. பெரிய அளவுல கடுமையான விவாதங்கள் நடந்திருக்கு. ஒட்டுமொத்த இந்திய கூட்டமும் ஒரு பக்கம் நின்றுகிட்டு இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு மசோதா, இது அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான ஒரு மசோதான்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்திய கூட்டணியை ஒரு பக்கம் எதிர்த்து இருக்கக்கூடிய நேரத்துல பாஜக இந்த மசோதா நாங்கள் கொண்டு வந்தே தீருவோம் அப்படின்னு விடாப்புடியா இருந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு மாதிரியான நபர்கள் இந்த மசோதாவை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா சில நிபந்தனைகள் பேர்ல இந்த மசோதா நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்ற ஒரு கட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு சரியா மதியம் 12 மணிக்கு, இப்போ அங்க நாடாளுமன்றம் பரபரப்பான விவாதங்கள் நடந்திருக்கும் நேரத்துல சரியா மதியம் 12 மணிக்கு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர் இந்த மசோதாவை தாக்கல் செய்யறாரு. பொதுவாகவே ஒரு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அப்படின்னா அது அந்த சிறுபான்மை மக்களுக்கான அவங்களோட நலன் என்னென்ன தேவை இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன கூடுதல் அங்கீகாரம் கொடுக்கலாம், அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சிறுபான்மை நலத்துறை அமைச்சரோட பொறுப்பு. ஆனா பாஜகவுடைய ஆட்சியில மட்டும்தான் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய விதத்துல அவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ஆக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அமைச்சர்கள் செயல்பட்டு இருப்பாங்க. அப்படிதான் கிரண் ரிஜிஜு இந்த மசோதாவை தாக்கல் செய்யறாரு. அந்த மசோதாவை தாக்கல் செய்யும் போது காங்கிரஸை கடுமையான அளவுல குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி waqf வாரியத்துக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு அப்படின்னா இது வந்து காங்கிரஸ் தான் உங்களுக்கு எல்லா வகையான அதிகாரங்களையும் கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. எப்படி அவங்க தேர்தலுடைய நேரத்துல வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்துக்களுடைய தாலியை பறிச்சு இஸ்லாமியர்களிட்ட கொடுத்துருவாங்கன்னு எப்படி ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சாங்களோ அதே மாதிரி ஒரு வார்த்தையை தான் இங்கே பதிவு செஞ்சு காங்கிரஸ் தான் இவங்களுக்கு எல்லா வகையான சலுகைகள், எல்லா வகையான உரிமைகள் கொடுத்துருக்காங்க, அதோட விளைவு தான் இன்னைக்கு வந்திருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. காங்கிரஸ் அப்படின்னா உரிமை கொடுத்துட்டாங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை, அவங்க அந்த இஸ்லாமிய மக்களுக்கு சிறுபான்மை மக்கள் இருக்கக்கூடிய ஒரு உரிமை தான். அதாவது 1923 waqf வாரியம் சொல்லி ஒரு வாரியம் அமைக்கப்பட்டு அதுக்கான சட்டம் இயற்றப்படுது. அதுக்கப்புறம் 1954 ஒரு தடவை இந்த சட்டம் திருத்தப்படுது. அதுக்கப்புறம் 1995 ஒரு தடவை இந்த சட்டம் திருத்தப்படுது. இந்த திருத்தப்படுறது எல்லாமே அந்த waqf வாரிய சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும், இன்னும் அந்த waqf வாரியத்துக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்து அதை சட்டப்பூர்வமா பாதுகாக்கணும் அப்படின்ற அடிப்படையில் அந்த திருத்தங்கள் கொண்டு வந்தது. ஆனா பாஜக இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய waqf வாரிய திருத்த மசோதா அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உரிமைகளையும் பறிக்கக்கூடிய விதத்துல தான் இன்னைக்கு அவங்களுடைய மசோதாவோட சாராம்சமா இருந்துட்டு இருக்கு. இந்த மசோதாவை கொண்டு வரும்போதே கிரண் ரிஜிஜு அதுக்கு இன்னும் சில காரணங்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் இந்த அளவுக்கு எல்லா உரிமைகளும் waqf வாரியத்துக்கு கொடுத்துட்டாங்களா? இது அப்படியே போயிருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்றம், இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ் எல்லாமே இதெல்லாம் waqf நிலம்னு சொல்லிடுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட இந்த நாடாளுமன்றம் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு, இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கு, இந்திய நிலங்கள்லாம் வக்ஃபோட கண்ட்ரோலுக்கு போகாம பாதுகாக்கப்பட்டிருக்குன்னா இதெல்லாம் மோடிஜி தான் வந்து பாதுகாத்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. அதாவது waqf வாரியத்துக்குன்னு சொல்லி ஒரு மசோதா, அதுக்குன்னு சொல்லி ஆணையம் எல்லாம் இருக்கும்போது எப்படி ஒரு அபாண்டமான பொய்களை நாடாளுமன்றத்திலே சொல்றாங்க பாருங்க. நாடாளுமன்ற கட்டடத்தை, நாடாளுமன்றத்தோட நிலத்தை கூட ஈஸியா waqf வாரிய நிலம்னு சொல்லிடுவாங்க சொல்லி அவ்வளோ பச்சை பொய்ய ஒரு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் இந்த பச்சை பொய்ய சொல்றாரு. மோடிஜி தான் இதெல்லாம் வந்து பாதுகாத்தாராம். அப்படி பாதுகாக்கிறதா உங்க அருணாச்சல பிரதேசத்தை பாதுகாக்க வேண்டியதுதானே? இப்போ சிறுபான்மை நலத்துறை அமைச்சரா இருக்காரு கிரண் ரிஜிஜு, இவர் அருணாச்சல பிரதேசம் சேர்ந்தவர். இந்த அருணாச்சல பிரதேச மக்கள் தான் சொல்றாங்க, சைனா நாளுக்கு நாள் நம்மளுடைய நிலங்களை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய ராணுவங்கள் உள்ள ஊடுருவி வந்துட்டு இருக்கிறாங்க, பல வகையான நிலங்களை ஆக்கிரமிக்குன்னு சொல்லி இந்த அருணாச்சல பிரதேச மக்கள் சொல்றாங்க. அப்ப இவங்க நியாயமானவங்களா இருந்தா முதல் அருணாச்சல பிரதேச மக்களை போய் மோடிஜியை போய் பாதுகாக்க சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து waqf வாரியத்துல என்ன திருத்தம் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கிரண் ரிஜிஜு இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு. waqf வாரிய திருத்த மசோதா நாங்க கொண்டு வந்திருக்க காரணமே இந்த waqf அப்படிங்கிறது இது ஒரு மதசார்பற்ற ஒரு வாரியமா மாறணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க கொண்டு வரோம். இதுல வந்து வெறும் இஸ்லாமியர்கள் கண்ட்ரோல்ல ஏன் இருக்கணும், இது ஒரு மதசார்பற்ற நிலைமை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேரை நாங்க உள்ள கொண்டு வரோம் அப்படின்னு ஒரு சாக்கு போக்கு சொல்றாங்க. மதசார்பற்ற தன்மையை பத்தி பாஜக பாடம் நடத்துறாங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு பாபநாசத்துல ஒரு கோயில் அறங்காவலர் பொறுப்புல நர்கிஸ் கான் ஒரு பேர் வந்துருச்சு. அந்த நர்கிஸ் கான் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர். நர்கிஸ் கான் சொல்லக்கூடிய அந்த பேரே இவங்களால பொறுக்க முடியல. இவங்க waqf வாரியத்துக்குள்ள நாங்க ரெண்டு இந்துக்களை உள்ள நிலப்போம், முஸ்லீம் அல்லாதவர்களை உள்ள கொண்டு வருவோம், இது மூலியமா மதசார்பற்ற தன்மையை கொண்டு வருவோம்னு சொல்லி முழுக்க முழுக்க பொய்யாலேயே இவங்களுடைய மத வெறுப்பு கொண்ட அரசியலை நடத்துறாங்க. கூடுதலா இன்னொரு உருட்டுமே சொல்றாங்க, இந்த மாதிரி இந்தியாவில தான் waqf நிலங்கள் வந்து பெரிய அளவில் அதிக சொத்துக்கள் இருக்கு, கிட்டத்தட்ட 9 லட்சம் ஏக்கர் அளவுக்கு இந்தியாவில வக்ஃபுடைய சொத்துக்கள் இருக்கு. இந்த வக்ஃபுடைய நிலங்கள் முறையா நாங்க பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சட்டத்தை முறையா பாதுகாத்து இது மூலியமா ஏழை இஸ்லாமியர்களுக்கு வந்து நாங்க நல்ல நலத்திட்டங்கள் உதவி செய்யறதுக்காக இப்பேற்பட்ட சட்ட திருத்தங்களை நாங்க கொண்டு வரோம். இந்த சட்டத்துல இருந்து கொஞ்சம் கூட இஸ்லாமியரோட நிலம்லாம் வந்து அபகரிக்கப்படாது, அந்த நிலங்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுக்குறாங்களாம். யார் இஸ்லாமியரோட நிலங்கள், இஸ்லாமியரோட உரிமைகள் பாதுகாக்கப்படுறதுக்கு யார் வாக்குறுதி கொடுக்கா பாருங்க. இதுக்கு முன்னாடி பாஜகவுடைய ஆட்சியில சிறுபான்மை அமைச்சராக இருந்தவர் முக்தார் அப்பாஸ் நக்வி, அவருடைய ஆட்சியில வச்சுதான் ஹஜ்ஜுக்காக இங்க ஒரு மானியம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவருடைய அமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய நேரத்துல ஹஜ்ஜுக்கு இருக்கக்கூடிய அந்த மானிய உரிமை பறிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சிஏஏன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியரோட குடியுரிமை பறிக்கிறதுக்கான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. பல இடங்கள்ல புல்டோசர்களை கொண்டு வந்து இஸ்லாமியரோட நில உரிமைகளை பறிக்க வச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மசூதியா போய் ஆய்வு செஞ்சு வழிபாட்டு உரிமையை பறிக்க பறிச்சிட்டு இருக்காங்க. இப்ப கடைசியா நீ ரோட்ல மசூதியில இடம் மாத்திரம் ரோட்ல தொழுதா கூட உன் மேல உன்னோட பாஸ்போர்ட்டை முடக்க போடன்னு சொல்லி இந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டுமே ஆட்சியை கொண்டு வந்துட்டு இன்னைக்கு இவங்க சொல்றாங்க நாங்க இஸ்லாமியரோட நலனை பாதுகாக்கிறதுக்காக ஆட்சி செய்யறோம், அதுக்காக தான் இந்த waqf வாரிய திருத்த மசோதா கொண்டு வரோம்னு சொல்லி இந்த அளவுக்கு இந்திய மக்களை நாளுக்கு நாள் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இப்பேற்பட்ட இவங்க வார்த்தைகள் சொல்லும் போது இந்திய கூட்டணி ஒட்டுமொத்தமா ஓரணியில் நின்று இதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை, நாங்க எல்லாம் ஒரு மனதா இந்த மசோதாவை எதிர்க்கிறோம்னு சொல்லி இந்திய கூட்டணி கடுமையான அளவுல நாடாளுமன்றத்துல கடும் விவாதம் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது.
இதுல குறிப்பா பார்த்தோமா, ஆம் ஆத்மியோட ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய, ஆம் ஆத்மியோட முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் அவர் இன்னைக்கு ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. பாஜக அவசர அவசரமா இந்த waqf வாரிய திருத்த மசோதா கொண்டு வரது காரணம் என்னன்னா, அது வக்ஃபுக்குன்னு சொல்லி பெருவாரியான நிலங்கள் இருக்கு. நாட்டுல கிட்டத்தட்ட 9 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கு. இந்த நிலங்கள்லாம் அவங்களுடைய கார்பரேட் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதுக்காக, அவங்களுடைய கார்பரேட் நண்பர்கள் வசமாக்குறதுக்காக தான் இப்பேற்பட்ட மசோதா கொண்டு வராங்க. அதனால இந்திய மக்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறேன். சஞ்சய் சிங் சொல்றாரு, இந்திய மக்களே நீங்க தயவு செஞ்சு விழிப்புணர்வோடு இருங்க. இது ஏதோ இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு நடக்குது, சிறுபான்மை மக்களுக்கு நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்துடாதீங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களை முடிச்சுட்டு நாளைக்கு அவங்க தேவாலயங்களை நோக்கி குறி வைக்க வருவாங்க. அதுக்கு பிறகு குருத்துவாராக்கள், சீக்கியர்களோட குருத்துவாராக்களை நோக்கி குறி வைப்பாங்க. அதுக்கப்புறம் கோவில் நிலங்களை கூட இவங்க விட்டு வைக்க மாட்டாங்க. இவங்க ஒட்டுமொத்த மதங்களுக்குமே எதிரானவர்கள். அதனால இது மாதிரியான மசோதாக்கள் கொண்டு வந்து ஒரு மக்களோட உரிமை பறிக்கப்படும் போது ஒட்டுமொத்த இந்தியர்களுமே இந்த கேள்வி கேட்கக்கூடிய நேரம் சொல்லி சஞ்சய் சிங் ரொம்ப அழகான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒரு வார்த்தை சொன்னார் பாத்தீங்களா, இந்த நிலங்கள் எல்லாம் பாஜக அவங்களுடைய கார்பரேட் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த மசோதா கொண்டு வருதுன்னு சொல்லி. அது உண்மையாலே 100% உண்மையான வார்த்தை. ஏன்னா ஆல்ரெடி அம்பானியோடைய வீடு இருக்குல்ல, அம்பானியோட வீடுமே waqf சொத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டதான்னு சொல்லி ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. ஏன் இன்னைக்கு காலையில வந்திருக்கக்கூடிய ஒரு கேஸ், சிஏஜி சார்பில் இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. ஜியோ நிறுவனத்தால பிஎஸ்என்எலுக்கு 1757 கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பீடு ஏற்பட்டிருக்கு. கடந்த 10 வருஷத்துல மட்டுமே 1757 கோடி ரூபாய். இது என்ன இழப்பீடு அப்படின்னும் போது, தொலைத்தொடர்பு சம்பந்தமான உள்கட்டமைப்பு பகிர்வு, அது பிஎஸ்என்எல் இருந்து ஜியோ வாங்குறாங்க. இந்த உள்கட்டமைப்பு பகிர்வுக்கான நிதியை வந்து 10 வருஷமா ஜியோ கிட்ட இருந்து இன்னும் இவங்க வசூல் பண்ணாம இருக்கிறாங்க. அப்படி வசூல் பண்ணாம விட்டதால பிஎஸ்என்எலுக்கு 1757 கோடி ரூபாய் வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்குது, இழப்பீடு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க. அப்ப முழுக்க முழுக்க எல்லாமே கார்பரேட் வசங்களை செய்யறதுக்காக தான் இப்படி மதங்களை வச்சு ஒரு மூடி மறைக்க வேலை செய்யறாங்க. மதங்களை வச்சு காட்டிட்டோம்னா மக்களை இதை எதிர்த்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்க மாட்டாங்க, நம்மளோட கார்பரேட் நண்பர்கள் எல்லா நலனுமே செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு கார்பரேட் ஆட்சி மட்டும்தான் இன்னைக்கு பாஜக ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. சரி, இப்போ பாஜக இந்த மசோதாவை தாக்கல் செஞ்சுட்டாங்க, அது பெயர்ல பெரிய அளவுல விவாதம் நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த மசோதா வெற்றி பெறுமா, பாஜக நோக்கம் வெற்றி பெறுமா, அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அங்க எண்ணிக்கை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மசோதா ஒட்டுமொத்தத்தில் இப்ப நம்ம நாடாளுமன்றத்தில் 543 உறுப்பினர்கள். இந்த 543ல 272 பேர் ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா இந்த மசோதா நடைமுறைக்கு வந்துடும். இது மக்களவையில. இப்போ மக்களவையில பாஜக எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா பாஜகவுக்கு 240, ஐக்கிய ஜனதா தள் நிதிஷ்குமாருடைய கட்சிக்கு 12 எம்பிக்கள் ஆதரவு இருக்கிறாங்க, டிடிபி தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுக்கு 16 எம்பிகள், லோக் ஜனதா தள் 5, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனாவுக்கு 7 உறுப்பினர்கள், குமாரசாமியோட ஜேடிஎஸ் கட்சியில 2, பவன் கல்யாணோட ஜனசேனாவுக்கு 2, அது இல்லாம அப்னாத்தல் மாதிரியான சின்ன சின்ன கட்சிகள் சேர்த்து ஒட்டுமொத்த nda கூட்டணி, பாஜக nda கூட்டணியில 293 உறுப்பினர்கள் அவங்க கையில இருக்கிறதால இந்த 293 பேருமே ஒரே ஒற்றுமையா நின்று இந்த மசோதாவை ஆதரிச்சாங்கன்னா இந்த மசோதா மக்களவையில இந்த மசோதா நிறைவேறிடும். இந்திய கூட்டணி உறுப்பினர்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா அவங்க ஒரு 235 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இது இல்லாம எந்த கூட்டணியிலுமே சேராம தனியா நிற்கக்கூடிய கட்சிகள் சில இருக்கு இல்லையா? இப்போ ஓவைசியோட கட்சி இருக்குது, ஓவைசிக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க.
அதே மாதிரி ஆசாத் சமாஜி உத்தரப்பிரதேசம், அவங்களுக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க. ஒய்ஆர்எஸ் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவருக்கு ஒரு 4 எம்பிகள் இருக்கிறாங்க. அப்ப இந்த கட்சிகளும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஆதரவு கொடுத்தாலும் எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படிங்கிறது ஒரு 241 எதிர்ப்பு ஓட்டுகள் வரும். ஆனா இதுல சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் மாதிரியான இந்த 2 பேர் மட்டும் அதுல நாங்க ஆதரவு கொடுக்கல, அதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா இந்த மசோதா நிறைவேறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க 2 பேரும் ஆல்ரெடி நாங்க ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுல வந்து நாங்க சில திருத்தங்கள் நாங்க எதிர்பார்க்கிறோம், முஸ்லீம் அல்லாதவர் இதுல உள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து சந்திரபாபு நாயுடு சொல்றாரு. முஸ்லீம் அல்லாதவர் உள்ள வைக்கிற இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத அந்தந்த மாநில அரசோட கண்ட்ரோலுக்கு நீங்க கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த மாதிரியான கோரிக்கைக்கு ஏற்கப்பட்டா நாங்க இந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லி அப்படி ஈயம் பூசினா மாதிரியும் பூசாத மாதிரியும் ஒரு கருத்து சொல்றாரு. இப்ப மாநில அரசோட கண்ட்ரோல் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், மாநில அரசோட கண்ட்ரோல்னா இப்ப தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இது மாதிரியான தென் மாநிலங்கள் ஓகே. வட மாநிலத்தோட நிலைமை, வட மாநிலத்துல பாஜக என்ன சொல்றாங்களோ அந்த இந்துத்துவ சிந்தனையின் அடிப்படையில என்ன சொல்றாங்களோ அதுதான் அங்க நடைமுறையில இருக்கும். அப்ப அங்க மாநில அரசுடைய கண்ட்ரோல் கொடுக்கறங்கிறது இந்த பாஜக என்ன நோக்கத்துல கொண்டு வராங்களோ அந்த நோக்கம் தான் நிறைவேறும். அதனால சந்திரபாபு நாயுடு சொல்றது இது ஒரு பூசி முழுப்பனாப்புல ஒரு காரியம் தான். சந்திரபாபு நாயுடு பொறுத்த வரைக்கும் போன வாரம் தான் இஃப்தார் நிகழ்ச்சியில போயிட்டு பெரிய ஷேக் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டாரு, பெரிய ஆலிம் சாமர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கூட நின்று தொழுகை நடத்தினாரு. இன்னைக்கு இஸ்லாமியரோட காலம் வரக்கூடிய விதத்துல இந்த மசோதாவை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு தான் சந்திரபாபு நாயுடு போயிருக்கிறாரு. ஆதரிச்சிருவாங்க அப்படிங்கறதான் கலை யதார்த்தம். அதே மாதிரி நிதிஷ்குமாருடைய கட்சி, நாங்களும் சில கவலைகள் தெரிவித்திருக்கிறோம், இந்த கவலைகள் நீக்கப்பட்டா நாங்க ஆதரிப்போம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒருபோதும் நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு காரணம் சொல்றாங்க. ஆனா நிதிஷ்குமார் இன்னைக்கு அவருக்கு பாஜகவுடைய ஆதரவு முழுசா தேவை, இல்லைன்னா தேவையான இது எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறதால நிதிஷ்குமாருமே இதை ஆதரிச்சிருவாரு அப்படிங்கிறது தான் அதுவுமே யதார்த்தம். சரி, மக்களவையில நிறைவேற்றப்பட்டு அடுத்து மாநிலங்களவையில இது நடைமுறைப்படுத்தப்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா, மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த 245 உறுப்பினர்கள். இந்த 245ல 119 உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா அங்கேயுமே இந்த மசோதா நிறைவேறிடும். இப்ப இந்த 119 தேவை, பாஜகவுக்கு தேவை 119 தேவை. ஆனா பாஜகவுடைய எம்பிகள், அதாவது பாஜக அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே டோட்டல் இந்தியா பார்த்தோம்னா ஒட்டுமொத்தத்தில் 109 பேர் அவங்களுடைய ஆதரவு இருக்குது. 109 பேர். இந்த 109ஐயும் தாண்டி ஒரு சுயேட்சை ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு 6 நியமன எம்பிகள் ஒரு 6 பேர் இருக்கிறாங்க. இப்ப நியமன எம்பிகள் அப்படின்னாலே அவங்க பாஜக நியமிக்கக்கூடிய ஆள் தான், அவங்க இவங்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் 116 கிட்ட தேறிடும் அப்படிங்கிறது தெரியுது. அப்ப டோட்டல் இங்க தேவை 119 தேவை. பாஜகவுக்கு இப்ப தேவையான அளவுக்கு மாநிலங்களவையில தேவையான அளவுக்கு பெரும்பான்மை இல்லை. ஆனா இருக்கக்கூடிய சுயேட்சை எல்லாருமே தயார் செஞ்சு 125 பேர் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு பாஜக இங்க எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியுமே பெரிய அளவுல வருது. எப்படியோ மக்களவை மாநிலங்களவையில இந்த மசோதா நிறைவேற்றியே தீர்வோம். ஏன்னா RSS உடைய நூற்றாண்டு விழா இந்த வருஷம் 2025 வருது. அதுக்குள்ள இவங்களுடைய பல ஆண்டு கால திட்டம், அந்த நூற்றாண்டு திட்டத்தை இந்த வருஷத்திலே செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப மும்முரமா இருக்கிறதால தான் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு மாதிரியான ஆட்களை பல வகையான அவங்களுக்கு ஆசை வார்த்தைகள் காட்டி இதுக்கான எல்லா ஏற்பாடுமே செஞ்சு வச்சிருக்காங்க. அதனால ரெண்டு அவைகளிலுமே இந்த மசோதா கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறது தான் இங்க பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு. ஆக மொத்தத்துல பாஜக கிட்ட தனி பெரும்பான்மை இல்லாததால நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்களுடைய தயவால மட்டும் தான் இந்த மசோதா அவங்க நிறைவேற்றுவாங்க.
அப்படி நிறைவேற்றும் பட்சத்துல கண்டிப்பா இந்திய மக்கள் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு மாதிரி, இன்னும் குமாரசாமியோட கட்சி மாதிரி யாரெல்லாம் இந்த மசோதாவுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்திய மக்கள் கண்டிப்பா ஒரு தக்க பாடத்தை கொடுப்பாங்க. எப்படி சிஏஏ சட்டம் நிறைவேற்றும் போது அன்னைக்கு மக்களவையில நிறைவேறிச்சு, மாநிலங்களவையில அதிமுக மட்டும் அன்னைக்கு எதிர்ப்பு வாக்கு தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா சிஏஏன்னு சொல்லி ஒரு சட்டம் வந்திருக்காது. அதிமுக அன்னைக்கு முழு சரண்டராகி அவங்க ஆதரவு தெரிவிச்சதால மட்டும்தான் சிஏஏன்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் அதிமுக நிலைமை என்னாச்சு? இன்னைக்கு அந்த அதிமுகன்ற ஒரு கட்சி அழிவு பாதைக்கு போயிருச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதா, இது வக்ஃபு வாரிய திருத்த மசோதா கிடையாது, வக்ஃபு ஒழிப்பு மசோதான்ற பேர்ல தான் பாஜக கொண்டு வரதுக்கான முயற்சி செய்றாங்க. அப்ப இந்த மசோதாவுக்கு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான், குமாரசாமி இது மாதிரியான கட்சிகள் அவங்க பாஜக கிட்ட கிடைக்கக்கூடிய ஆதாயத்துக்கோ இல்ல ரெய்டுக்கு பயந்தோ அவங்க இந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா இன்னைக்கு அதிமுகவுக்கு எப்பேற்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கோ இதே நிலைமை தான் அவங்க கட்சிகளுக்குமே நாளைக்கு அவங்கவுங்க மாநிலங்களை சந்திப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் யாராலும் மறுக்கவும் முடியாது.
பேட்டை பராக்.